இங்க எடப்பாடிங்கிற ஒரு நாய் இருக்கான். அந்த நாய் பயலுக்கு தெரியல திமுகவை எதிர்த்து தான் அரசியல் பண்ணணும்னு. யாரு யாரு சொல்றேன் நானு? எடப்பாடிங்கிற ஒரு நாய். ஏன் அவனை ஒரு தரக்குறைவா சொல்றேன்னா, என் தலைவனை பத்தி எந்த நாய் பேசினாலும் அவனுக்கு மரியாதை கிடையாது, மட்டும் கிடையாது. இங்க ஒருத்தருக்கு ஒரு கம்யூனிட்டி சொன்னா, திருச்சி மாவட்ட செயலாளர் இந்த என்ன சீனியாவா கேபிள் சீனியா சேர்த்து சொல்றேன், அண்ணாமலைஜி நடக்க முடியாதா? நீ ஆம்பளையா இருந்தா, முன்னாள் துணை மேயரா இருந்த தெம்பு திராணி இருந்தா வந்து தடுத்து பாரு பார்க்கலாம். உங்க கட்சிக்கு மாவட்ட செயலாளர் கிடைக்காம 1.5 வருஷம் வந்து எடப்பாடி திணறுனா.
சீனி 10வது பாஸா யாருக்காவது தெரியுமா? சீனி 10வது ஃபெயில். நீ எல்லாம் அண்ணாமலைங்க பேரை சொல்றதுக்கே தகுதி இல்லாதவன். அண்ணா எத்தனை கட்சி மாறி வந்திருக்க? நீ SRMல உட்கார்ந்து எப்படி பொறுப்பு வாங்கன்னு எங்களுக்கு தெரியும். இந்த மண்டவாளம் வெளியில விட நாங்க தகுதியாது, எங்களுக்கு தேவையில்லை உன் விஷயம். அதனாலதான் உன்னை இத்து போன உன்னை கொண்டு வந்து மாவட்ட செயலர் ஆக்கியிருக்காங்க இங்க.
New Trichy Times நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் உங்கள் சங்கரராமன், New Trichy Times ஊடகத்தின் தலைமை செய்தியாளர். இப்பொழுது நாம் பார்த்த இரண்டு காணொலிகளில் முதலாவது காணொலி பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ் மாநில தலைவர் அண்ணாமலைக்கு எதிராக திருச்சிராப்பள்ளி மாநகர் மாவட்ட அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் முன்னாள் துணை மேயர் ஸ்ரீனிவாசன் நடத்திய ஆர்ப்பாட்டத்தின் காட்சி. அடுத்த வீடியோவில் திருச்சிராப்பள்ளி மாநகர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அந்த கட்சியின் நிர்வாகிகள் பேசிய காணொலி காட்சி. இரண்டு காட்சிகளிலும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் நன்றாக உணர முடியும். அதிமுக நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் எந்த இடத்திலுமே அவர்கள் எந்த வகையிலும் அருவருக்கத்தக்க வார்த்தைகளையோ அல்லது ஆபாசமான வார்த்தைகளையோ பயன்படுத்தவில்லை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் பேசிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் மிகவும் தரக்குறைவான வார்த்தைகளை பிரயோகித்தது மட்டுமல்லாமல் அருவருக்கத்தக்க வகையில் ஆபாசமான வார்த்தைகளையும் பயன்படுத்துகிறார்கள். பாஜகவினரா இப்படி பேசுவது என பொதுமக்களே மிகவும் முகத்தை சுளித்துக் கொண்டு அருவருப்பாக அவர்களை பார்த்ததை தான் கண்கூடாக பார்க்க முடிந்தது. இரண்டு கட்சிகளை சேர்ந்த தலைவர்கள் வார்த்தை போரில் ஈடுபட்டதற்கு இப்படி கட்சியின் நிர்வாகிகள் சண்டை போட்டுக் கொள்வது அழகல்ல. அதே நேரம் அவர்களது வாதத்தை ஒழுக்கமான முறையில் பயன்படுத்தாமல் மிகவும் அருவருக்கத்தக்க வகையில் நடந்து கொண்ட பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகளின் இந்த செயல் நிச்சயமாக அவர்களுக்கு மட்டுமல்ல, மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கும் களங்கத்தையே ஏற்படுத்தும் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள நான் கடமைப்பட்டுள்ளேன். நியாயம் எந்த பக்கமோ அந்த பக்கம்தான் நாம் நிற்க வேண்டும். மக்களே, நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள், தவறு செய்வது அதிமுகவினரா அல்லது பாஜகவினரா என்று. நன்றி, ஜெய்ஹிந்த்.